இன்னைய ட்ரெக்கிங் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் கொண்டரங்கி மலை, அதாவது கீரனூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்கிற கொண்டரங்கி மலை. கிட்டத்தட்ட இந்த மலை வந்து ஒரு 3825 அடி உயரமுள்ள மலை. சிவலிங்க வடிவில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏறுறது கொஞ்சம் கஷ்டம் சொல்கிறாங்க, சேலஞ்சுன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் த்ரில்லிங்காகவும் இருக்க போகுது இன்னைய ட்ரெக்கிங்கு. கண்டிப்பாக எல்லா வீடியோவுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து சேனலை பார்த்துக்கிட்டு ஆதரவு கொடுங்க. வாங்க நம்ம மலை ஏற ஸ்டார்ட் பண்ணலாம்.
நான் ஃபாலோ பண்ணிருக்கேன்.
ஒரே நிமிஷம்.
என்ன தேய்ச்சிட்டு போனீங்களா இல்லை வேர்த்து இருக்கா?
இல்லை, வேர்த்து இருக்குங்க அவருக்கு. என்ன மாதிரி ப்ரோ சேலஞ்ச் பண்ணுறீங்க?
டெய்லி வந்துட்டு இந்த மலையை நாலு டைம் ஏறுறது ப்ரோ. வந்து 618வது நாள் 1000 நாள் சேலஞ்சு ப்ரோ. இதில் வந்துட்டு டைமிங்லேயே கின்னஸ் ரெக்கார்டு அடிக்கணும். அதுக்கப்புறம் 1000 நாள் சேலஞ்சு, அது ரெண்டுலேயும் வந்துட்டு கின்னஸ் ரெக்கார்டு வாங்கணும் ப்ரோ.
ஒரு நாளைக்கு எத்தனை முறை ஏறி இறங்குறீங்க?
டெய்லி 4 வாட்டி ப்ரோ.
இப்போ இன்னைய டே வந்து ஒரு தாட்டி ஏறி ஏறி இறங்கிட்டீங்க.
இப்போ ஒரு டைம் ஃபஸ்ட் டைம் போயிட்டு வந்திருக்கிறேன். இன்னும் 3 டைம் ஏறுவோம் ப்ரோ.
நாங்கள் வந்து டாப் ரேட்டர்லேருந்து வரோம், திருச்சி டிஸ்ட்ரிக்கு S3 fitness ஜிம்மிலேருந்து எல்லாருமே வரோம்.
ஓகே.
உங்களை பற்றி தான் பேசிக்கிட்டு தான் வந்தோம் வரும்போது.
சரி
அதான் சரி உங்களை பார்த்ததே ரொம்ப இருந்துச்சு.
லைவ் வீடியோ டெய்லி பார்த்துட்டு தான் இருக்கோம்.
சரி சரி ப்ரோ. ஆமாம், வந்து சப்போர்ட் பண்ணுறேன்.
அப்படியே எங்களுக்கு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் ராம்சுதன்.
ராம் சுதன் சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்துட்டு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் வந்துட்டு ஆதரவை தாங்க. ஸோ ஃபிட்னஸ் சென்டர் வந்துட்டு வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச ஆதரவு கொடுங்க. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு மென்மேலே அவங்க வந்து வளரணும். நம்மளுக்கு அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள்.
நீங்களும் நல்லபடியாக சீக்கிரம் நல்ல பேரோட.
கண்டிப்பாக.
என்ன பேக் வச்சுட்டு வர?
Okay bro.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாயா.
அப்போ சிவனே நீ தான் காப்பாற்றணும்.
சிவனே நம்ம தான் காப்பாற்றுவான்.
சிவனே நம்ம தான் காப்பாற்றணுமா?
இதெல்லாம் அப்படி ஆதரவு கொடுக்குறோம்.
எல்லாம் எவ்வளோ நாள் தான் முருகனை பார்ப்பீங்க? இனிமேல் அவன் அப்பனை பாருங்க.
நான் காலைல யோசிச்சேன், கோயிலுக்கு கொடுக்கணும்.
ஏறுங்க ஏறுங்க, நிற்க கூடாது. காற்று இல்லாத போது ஏறிக்கணும். ஆனால் அந்த இடையில ஒரு காற்று அடிச்சு பாருங்க. அப்பா சாமி.
கொண்டரங்கி மலை என்னது, கொண்டரங்கி ஈஸ்வரனையும் அடுத்து மகன் முருகனையும் காண.
என்ன மல்லிகார்ஜுன கார்கேவா சாமி பேரு. வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ.
யாரு கேட்குறேன்? மல்லிகார்ஜுன
இது எத்தனாவது அடி? இங்க பாருங்க, இவர் பாருங்க ரெண்டாவது அடியே வந்துட்டாரு. வேற லெவலுங்க. எப்படிங்க ஓடுறீங்க இந்த மலையில?
அப்படியே ஓடி ஓடி பழக்கமாயிடுச்சு ப்ரோ.
ஆ
எவ்வளோ நேரத்தில் ஏறுவீங்க?
காற்று ரொம்ப அதிகமாக இருக்குது இல்லைன்னா இப்போ கீழே இறங்கியிருக்கோம் இந்த டைமிங்க்கு வந்துட்டு.
அதான் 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 ஹெல்த்தை பற்றி சொல்லுங்க.
கொஞ்சம் ஹெல்த்தை பற்றி சொல்லிடுறேன் சொல்லுங்க.
இந்தாங்க,
சொல்லுங்க.
ஹெல்த்தை பற்றி, food ஹெல்த்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்க.
Practice make a man perfect.
டெய்லி வந்துட்டு ரொட்டீனாக வந்துட்டு ஒரு ப்ராக்டிக்ஸில் வந்துட்டு பண்ணுறோம்னா அது வந்துட்டு ரெகுலராக வந்துட்டு கண்டினியூ பண்ணணும். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு வந்துட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கணும். ரெண்டாவது ஸோ ஃபுட்டுனா
எந்த மாதிரி ஃபுட்டுனா எந்த மாதிரி சொல்றீங்க நீங்க? அதையும் சொல்லுங்க.
நீங்க எதுவும் நினைக்கலன்னா நீங்க கொஞ்சம் ரிவீல் பண்ணலாம்.
வந்துட்டு
நீங்க என்ன சாப்பிடுறீங்க?
ஏன்னா சொல்லுங்க. இது என்ன?
ஏன்னா நாங்களும் அதை
நான் வந்துட்டு இப்போ வந்துட்டு தண்ணி நிறைய குடிப்பேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நைட் வந்துட்டு எப்போவுமே சப்பாத்தி சாப்பிடுவேன்.
ஓகே.
அப்புறம் வந்துட்டு கருப்பு சுண்டல், பாசிப்பயிறு, அது வந்துட்டு நான் டெய்லி வர்றப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஊற வச்சு சாப்பிட்டு வந்துடுவேன்.
ம். ஊற
அது வந்துட்டு சாப்பிட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் உளுந்தங்கஞ்சி, செவ்வாழைப்பழம், அப்புறம் மற்ற அது மாதிரி வந்துட்டு சாப்பிடுவேன்.
இயற்கையான முறையில்
நான் கறி நான் வெஜ்ஜு தான், நான்வெஜ்ஜு கிடையாது, வெஜ்ஜு தான்.
ஓ, பாராட்ட வேண்டிய விஷயம்.
ஆமாண்ணா.
அதெல்லாம் நல்லா இருக்கு. தூங்க சொல்லுங்க.
ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு தண்ணி வந்துட்டு எப்போவுமே நிறைய குடிக்கணும்ண்ணா. ஸோ அப்புறம் மைண்டு வந்து எப்பவும் ஃபோக்கஸாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஓ,
இப்படி பண்றதுனால என்ன பெனிஃபிட்?
என்னண்ணா,
இப்படி பண்றதுனால என்ன பெனிஃபிட்னா?
நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்னஸ் மெயின்டைன் ஆகும். இது ஸ்விம்மிங்கு, இது தரக்கூடிய ஃபிட்னஸ் வந்துட்டு வேறு எதுனாலையும் தர முடியாது. ஸோ அது வந்து கண்டிப்பாக வந்துட்டு மலை ஏறுறது ஒரு நிச்சயமாக வந்துட்டு ஒரு ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணல கண்டிப்பாக ஒரு பங்கு இருக்குது.
ப்ரோ வந்து இப்போ நாங்கள் இங்கே வந்து இன்னும் ஒரு தாட்டி கூட மேலே ஏறல, அதுக்குள்ளே இவர் ஏறி இறங்கி ரெண்டாவது தாட்டி இடையில வந்துட்டாரு. பெரிய விஷயம், வேற லெவல். டைமிங் எவ்வளோ நேரத்தில் ஏறி இறங்குறீங்க?
இது வந்துட்டு மேலே ஏறதுக்கு ஒரு 20 to 25 மினிட்ஸ்ல ஏறி முடிச்சிடுவேன், அவ்வளோதாண்ணா.
அவ்வளோதானா? ஆனால் வீடியோலாம் 1 மணி நேரம், 1.5 மணி நேரம், 2 மணி நேரம் ஆகுது.
ஏன் நம்மளே வந்துட்டோம், பாதி வந்துட்டோம், பாதி வந்துட்டோம்.
நான் அதுதான் நான்
ஆனால் அந்த மலையை பற்றி பயமுறுத்துறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு எனக்கு ஒன்றும் பிரச்சனை
மலையை பற்றி பயமுறுத்துறாங்கன்னா ஃபிட்னஸ் வந்துட்டு சரியாக மெயின்டைன் பண்ணாங்க வந்து ஏறினா நார்மலாக ஏறுறதுக்கு ஒரு 1.5 மணி நேரம் கண்டிப்பாக ஆகும். ஸோ வந்துட்டு நார்மலான ஒரு அத்லெட்டிக் பாடி இருந்தால் கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே மேலே ஏறலாம். நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி ஏறணும். ஆனால் மூக்குலேயே மூச்சு விடணும், வாயுலேயே மூச்சு விடக்கூடாது. அது வந்துட்டு ஒரு முக்கியமான கண்டிஷன்.
அப்படியே வந்துருங்க, ஒரு ஆயில் வந்துரு.
இடையில வந்துட்டு பேசக்கூடாதுண்ணா, அது ஒரு முக்கியமான கண்டிஷன்.
If you don't mind, உங்களுக்கு எதாவது ப்ராப்ளம் இல்லைன்னா நீங்களே
அதான் அப்படியே
bro. Okay bro, super bro, thanks, ரொம்ப thanks. நீங்கள் வாங்க, நீங்கள் திரும்ப இங்கே வரதுக்குள்ளே நாங்கள் பாதி மலை கூட ஏறி இருக்க மாட்டோம்.
திரும்ப வரது நாங்கள் பார்ப்போம்.
வாங்க, மேலே வெயிட் பண்ணுறோம்.
வாங்க, அப்படியே உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பத்தி சொல்லிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எந்த ஊர்லேருந்து வரீங்க? கரூர்.
அண்ட் கேமரா
ஓ, சொல்லுவா.
ஆமாம், எங்கேருந்து வரீங்க?
கரூர்ல இருந்து வரேன்.
இந்த மலையை பற்றி சொல்லுங்க.
என்ன, எனக்கு ஒண்ணு தெரியும்.
சும்மா சொல்லுங்க, இப்போதான் நாங்களும் ஃபர்ஸ்ட் டைம் தான், அதனால தான்
ஃபர்ஸ்ட் டைம். இல்ல இல்ல இல்ல, அப்படிலாம் இல்ல. இவருக்கு இதுக்கு முன்னாடி ஒரு 4 டைம் வந்திருக்காரு பக்கத்துல.
வந்திருக்காரு. அப்போ அவுட்டு. ஆனால் நீங்கள் சொல்லுங்க, இந்த மலையை பற்றி. நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம்.
இது சுமார் 3800 ஃபீட்டு.
ஓகே,
கொஞ்சம் ஒரு ஃபோர்த்து டஃபஸ்ட் இன் தமிழ்நாடுன்னு சொல்லலாம்.
எங்களுக்கே தெரியாது.
ஏறும்போது போக போக செங்குத்தாகவே இருக்கும், 90 டிகிரியில்.
தேங்க்ஸ்ண்ணா. வாங்க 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 வாங்க. நாங்கள் இப்போ தாங்க ஸ்டார்ட் பண்ணுறோம். ராம் சுதன், ராம் சுதன். நாங்கள் எல்லாருமே ஜிம்மு
தெரியுது ப்ரோ, டிஷர்ட்ல பார்த்தேன்.
அதனால தாப்பேட்டை, துறையூருக்கு பக்கத்தில் தாப்பேட்டை இருக்குங்களா, அங்கேருந்து தான் வரோம்.
சரி, ஓகே
ஃபஸ்ட் டைமாக அந்த மலைக்கு வரோம்.
ஓகே சூப்பர்.
ஆ சொல்லுங்கள், நீங்கள் இந்த மலையை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் கொஞ்சம் ஆள்
ஆமாம் பாருங்க, நானே வர்றேன். நீங்கள் எல்லாரும் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மலைக்கு ப்ரோவோட பேஜுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ராம் சுந்தர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப்.
நான் வந்து இது செகண்ட் டைம் தான் ஏறுறேன்.
ஓ, நீங்கள் செகண்ட் டைமா?
நீங்கள் செகண்ட், நான் செகண்ட் டைம். இவர் பாருங்க, இவன் என் ஃப்ரெண்டு தான். இவன் ஒரு 4 to 5 times ஏறி இருப்பான். அவர் மட்டும் தான் தனியாக ஏறாரு. அதே தான்.
Okay bro, thanks.
Okay bro, okay.
மேலே சந்திப்போம். வந்ததுக்கு ஒரு 2 பேர்த்த இன்டர்வியூ பண்ணியாச்சு. எங்க கீழே இறங்குறீங்களா
நான் போயிட்டு வந்துடுறேன்.
சார்? ஏன்
இல்லை இல்லை வந்துடுறேன்.
ஏங்க இவ்வளோ தூரம் ஏறியாச்சு, எங்கங்க கீழே?
இருக்கு, மாத்திரை இருக்கு. இல்லை இல்லை நான் போயிட்டு வந்துடுறேன்.
அண்ணா அண்ணா இவ்வளோ தூரம் ஏறியாச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
அது ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் போங்க, நான் வரேன்.
இல்லை இல்லை, டேப்லெட் எடுக்கணும்
நான் போயிட்டு வந்துடுறேன்.
அப்படி எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல
சார். நான் வரேன் சார். இல்லை ஒன்றும் பிரச்சனை
இல்லை இல்லை நீங்கள் போங்க மாஸ்டர், நான் போட்டு வந்துடுவேன். நீங்கள் ஏறுறது பிரச்சனை இல்லை, மேலே போனால் நான் ரொம்ப சிரமமாயிடும்.
இல்லை சார். நீங்கள்
அதனால் நான் போட்டாகணும். நீங்கள் இல்லை இல்லை மாஸ்டர், நீங்கள் போங்க, பேக்கில் தான் இருக்கு.
இல்லை, நீங்கள் எங்கே இருக்குன்னு சொல்லுங்க, நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன் சார். நான் போயிட்டு எனக்கு ஒன்றும் சிரமம் இல்லை, நீங்கள் மேலே ஏறுங்க. நீங்கள் போங்க.
இல்லை இல்லை இல்லை
சார். இவ்வளோ தூரம் வந்துட்டு நீங்க அப்புறம்
எந்த இடத்துல இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க. எந்த இடத்துல இருக்கு
பேக்கில் ஜிப்பில் தான் இருக்கு.
ஏங்க இவ்வளோ தூரம் பாதி மலை ஏறிட்டீங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு.
சார்? நான் பேக் எடுத்துகிட்டு வரேன் போங்க.
நான் வந்துடுவேங்க. எனக்கு நான் ஒரு டேப்லெட் போட்டேன்னா நான் வந்துடுவேன்.
நான் பேக் எடுத்துகிட்டு வரேன். அதுதான் சார், நீங்கள் இவ்வளோ தூரம் ஏறணும் சார்.
நீங்கள் போங்க, நான் எடுத்துக்கிட்டு வந்துடுறேன்.
அது நல்லா இல்லை சார்.
ஆஹா, நீங்கள் மேலே போங்க, நான் வந்துடுவேன், எடுத்துக்கிட்டு வந்துடுவேன்.
நீங்க வரலன்னா அப்போ நாங்களும் கீழே இறங்கிடுவோம்.
இல்லை இல்லை நான் வந்துடுவேனே.
சார் உங்களை தனியாக விட்றதெல்லாம் சார் நல்லா இல்லை சார்.
ஆ ஏங்க இவ்வளோ தூரம் வந்து
இல்லைங்க, நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் போங்க, நான் எடுத்துக்கிட்டு வரேன்.
நான் எடுத்துகிட்டு வரேன் சார், நீங்கள் மேலே போங்க சார். நீங்கள் போங்க சார். சார்
அவருக்கு என்ன பிரச்சனையோ தெரில.
ஏறுறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
அது நான் அதை சொல்ல சார்.
இல்லை இல்லை போங்க, நான் வரேன். எடுத்துக்கிட்டேன் ரொம்ப நாள்.
ஏங்க இவ்வளோ தூரம் வந்தாச்சு, எப்படிங்க ஏறி?
சரி சார், இல்லைன்னா 5 6 நான் வந்துடுறேன். சரி ஓகேங்க.
சரி வாங்க, அவருக்கு ஏதோ பிரச்சனை இல்லை, ஏதோ பர்சனலாக எடுக்கிறாரு. அவருக்கு ஏதோ டேப்லெட் எடுக்கணும் போல, அவர் கீழே இறங்கிட்டாரு. இருந்தாலும் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. எல்லாரும் ஒன்றா வந்துட்டு ஒருத்தர் மட்டும் பார்க்க முடியாமல் போகிறது. இப்போ ஏறுற படிக்கட்டு ரொம்பவே பெருசாக இருக்குது. பட் காற்று இல்லை, டிஸ்டர்ப் இல்லாமல் பேச முடியுது. மாஸ்டர் எங்கே போகிறீங்க? ஆ வாங்க. அவரு நீங்களும் போகிறீங்க பாருங்க. அவருக்கு மைண்ட் செட் இல்லைங்க. வாங்க வாங்க வாங்க. கொஞ்சம் ஐயோ படிக்கட்டு, ஐயோ ரொம்ப சேலஞ்சா இருக்கு. காத்து பாருங்க, தள்ளி மாட்டேங்காரு. நானே எப்படி உட்காந்துருக்கேன் பாருங்க. இதை பிடிச்சிக்கிட்டு அப்படிதான் உட்காந்துருக்கேன். ஐயோ கொஞ்சம் மிஸ் ஆனா பேலன்ஸ் மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா நான் அப்படியே சாஞ்சிருவேன். அவ்வளோ காத்து அடிக்குது. அப்பா, அந்த மாதிரி காத்தை நான் என் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை. எந்த ஒரு மலையை நம்ம ஏறினா கீழே தெரியாது செங்குத்தா, ஆனா கீழே என்ன நடக்குது அப்படி எல்லாமே தெரியுது இந்த மலையில. உங்களுக்கே தெரியும் காத்தோட சவுண்ட் எப்படி இருக்கு, நான் மைக்கை எப்படி வச்சுட்டு பேசுறேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இந்த செல்லு பறந்துருவோம்னு பயமா இருக்கு, அவ்வளவு காத்து அடிக்குது, ஒண்ணும் முடியல. அம்மா, இனிமே காத்து இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா எந்த ஒரு மரமோ எதுவுமே இல்லை. நீங்களே பாருங்க. கொஞ்ச நேரத்துல உயிர் பயத்தை காமிச்சிட்டாங்க அந்த பெண்டுல. காத்து இங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் மனசா இருந்துச்சு. ஐயோ இல்ல ஏறிடலாம், அந்த கம்பி இல்லைன்னு வச்சுக்கோங்க சோழி முடிஞ்சுச்சு. ஆமா, ஐயோ எப்படி இருந்துச்சு தெரியுமா? கொஞ்ச நேரம் வாழ்க்கையில ரொம்ப பயந்துட்டாங்க அந்த இடத்துல. செல்ல வேற கையில புடிச்சுக்கிட்டு மைக்க வேற கையில புடிச்சுக்கிட்டு, ஐயோ அம்மா, ஓட்ட மட்டையெல்லாம் எங்க போகணும்னே தெரியல. அப்படியே அப்படியே கொஞ்ச நேரம் படுத்திருந்தா நல்லா இருக்கும். இப்போ டயர்டாகல மாஸ்டர், அந்த காத்துதான் பயமா இருக்கு. அந்த காத்து தான் இப்ப பயமா இருக்கு எனக்கு. ரொம்ப சேலஞ்சு தான் இது உண்மையிலேயே. ஏன்னா இனிமேல் எந்த ஒரு அடைப்பு அங்கேயாச்சும் தான் மரங்கரம் இருந்துச்சு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாச்சு. இங்கிட்ட எதுவுமே இல்லை எனக்கு, காத்து தான் ஃபுல்லாவே. ஓகே பார்ப்போம். இன்னைக்கு ஏறி மேல போய் நின்னு ஒரு போட்டோ பிடிக்கணும். நிக்க வேணாம், அதனால போயிட்டே இருக்கோம். செம்ம சேலஞ்சா இருக்கு. அம்மா எதுவுமே மேல போய் இவ்வளவு நேரம் மொபைலே எடுக்கவே முடியல. அவ்வளவு ஒரு காத்து, அவ்வளவு ஒரு சேலஞ்சா இருந்துச்சு. இப்போ ஓரளவு கோயிலுக்கு வந்தாச்சு. இதுதான் பின்னாடி தெரியுது பாருங்க, அதுதான் கோயில். அதுக்குள்ள ஏதோ சொனை இருக்கு அப்படின்னாங்க. சொனைனா தண்ணி வர சொனா. அதுல இருந்து நம்ம மக்கள் வந்து தண்ணி பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே பாருங்க உள்ள இருக்காங்க. இந்த அவங்க ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க பாருங்க. இவங்க அந்த சொனைக்குள்ளதான் உட்காந்துருக்காங்க. இது இன்னும் போய்கிட்டே இருக்கா? தண்ணி வருதானா? ஓகே, இந்தாங்க இந்தாங்க, அப்படியே காமிங்க.
காமிக்க சொல்கிறேன் பாருங்க. அந்த சொனைக்குள்ள ஆனால் தண்ணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நார்மல் தண்ணி மாதிரி இல்லாமல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது தண்ணி. சூப்பர். இந்த மலை ரொம்பவே ரொம்ப ரொம்ப சேலஞ்சு, ரொம்ப சேலஞ்சு. மெயினாக தயவுசெய்து ஒரு 40 வெயிட்டு கீழே உள்ளவங்க இந்த மலைக்கு வர வேணாம். காற்று டைமில் வர வேணாம், தூக்கி அடிச்சிடும். ஏன்னா நானே ஒரு 95 kg இருக்கும் போது என்னையவே தூக்கி அடிக்குது காற்று. 40 கிலோலாம் இருந்தால் ரொம்ப கஷ்டம், சிரமம். சுனையை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் உண்மையிலேயே வந்து ஒரு இயற்கையோட ஒரு இதுதான். வேணா உட்காந்துருக்கோம். இன்னும் மலைக்கு உச்சிக்கு போகணும். இப்போதான் கோயிலே வந்திருக்கு, அப்படிதானே? இருங்க உங்களுக்கு கோயில் காட்டுறேன். இதான் அந்த கோயில், பார்த்துக்கோங்க. மலைக்கு கீழே இது. போச்சு போச்சு போச்சு, ஃபைட் வரப்போகுது, ஃபைட் வரப்போகுது.
அது ஏரியா, இது ஏரியா. மேல வந்துட்டு சண்டை வருது.
ஓ,
எனக்கு முன்னாடி முந்திக்கிட்டே நான் தான் வாங்கிட்டு
இதுதான் அந்த கோயிலை, பார்த்துக்கோங்க. உள்ள போலாங்களா? ஐயோ, நம்ம வீட்டுக்கு குனியவே முடியல. ஐயா வணக்கம். இதுதாங்க அந்த கோயிலை, பார்த்துக்கோங்க. குடைவரை கோயில். ஐயா உள்ள வரலாங்களா? சூப்பரா இருக்கு பாருங்க கோயில், வேற லெவல். சாமி கும்பிட்டுறலாம். எடுக்கிறீங்களா?
பல்லவர் கால குடைவரை கோயில்.
எடுங்க. ஒரு நிமிஷம் பின்னாடி. ம்
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய்.
ஈஸ்வரா ஈஸ்வரா.
போயிட்டு வாங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
ஓம் நமச்சிவாய். ஓம் நமச்சிவாய்.
வாங்க வாங்க, நான் வெளியில வரேன்.
குடைவரை கோயிலுங்களா?
ம், குனிஞ்சு வாங்க, இடிச்சுக்காதீங்க யாரும். மாஸ்டர் உள்ள சாமி கும்பிட்டு வாங்க, வாங்க.
இந்த மலை ஏறுறது ரொம்பவே வந்து ஒரு சேலஞ்சான விஷயம். ஏன்னா அடிக்கிற காற்று இப்படி, அந்த காற்று சமாளிக்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. இங்க பாருங்க, பேசவே முடியல. இடையில என்னோட வாய்ஸ்லாம் கூட கேட்டிருக்கோம், ரொம்ப கரகரன்னு இருந்துச்சு. அது எல்லாமே காத்தோட சூழ்நிலை, எதுவுமே பண்ணவே முடியல. இப்பவும் காற்று அடிச்சுட்டு தான் இருக்கு. பட் அந்த கோயிலை முடிச்சுட்டு இப்போ மலையோட உச்சிக்கு வந்தாச்சு, ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. மேலே ஒரு தேசிய கொடி வேற பறக்குது, காட்டுறேன். வந்தாச்சுங்க, பெரிய விஷயம். இந்த மலை நான்லாம் வாழ்க்கையில ஏறுவேன் அப்படின்னு நினைக்கிறேன். தள்ளுது பாருங்க காற்று. நான் கீழே இருக்கும்போது நினைச்சேன் வரக்கூடாத இடத்துக்கு வந்து வந்துட்டோமோ அப்படின்ட்டு. கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ஏன்னா நம்மளோட ஃபிட்னஸ், உடல் தகுதி என்னான்ட்டு இந்த மாதிரி ஒரு மலை தான் நம்மளால வந்து டெஸ்ட் பண்ண முடியும். நான் ஃபிட்னஸாக இருக்கேன்ட்டு நான் நம்புகிறேன். ஏன்னா இந்த மலை ஏறுனது எனக்கு ஒரு பெரிய பெரிய விஷயம்தான். நான் வாழ்க்கையில் அந்த மாதிரிலாம் ஏறுனது இல்லை. இந்த ஜிம்முக்கு வந்து இந்த மாதிரி மலை ஏறுறதுலாம் வந்து எனக்கு ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயம். எங்கள் அம்மா சொல்ல சிரமம், ஆனால் ஏறிட்டோம், வந்தாச்சு, அவ்வளோதான். அங்கே பாருங்க, தெரியுது பாருங்க, அதுதான் உச்சி. இவர் இப்போ அடுத்து 2-3 தாட்டி ஏறி இறங்க போறாரு.
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லைங்க.
சேலஞ்ச் சொல்லியிருக்காரு அந்த பையன் மாதிரி, அந்த ப்ரோ மாதிரி.
இல்லை, பண்ணுறதுனா பண்ணலாம். ஏன்னா
ஏங்க நமக்கு போதும், ஒரு தாட்டி ஏறி இறங்குறோமா போதும்.
நல்ல பண்ணலாம். இருந்தாலும் அந்த காத்திருக்கிறனால டயர்னஸ் தெரிய மாட்டேங்குது.
முடியல, காற்று தான் ரொம்ப சமாளிக்கவே முடியல.
காற்று மட்டும்தான்.
அது இடையில ஒரு 3 டேர்னிங் இருந்துச்சு, அந்த இடத்துலலாம் ஒரு புடிப்பிட்டு கூட எதுவுமே இல்லை. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏறியாச்சு எப்படியோ. இன்னும் கொஞ்சம் தான். வாங்க மேலே போய் பார்ப்போம், உச்சியில் போய் பார்ப்போம். அதான் பார்த்து வாங்க, இருந்தாங்க சங்கிலியை பிடிச்சிக்கோங்க. அம்மா அடியா.
வான் வான் வான். கேப்டன் விஜயகாந்த் ஏறுற மாதிரி அண்ணன் மியூசிக் போட்டுருங்க. சுகன் ப்ரோ, இந்த நாள் மட்டும் விஜயகாந்த் மியூசிக் போட்டு விட்டுருங்க.
ம் வேற லெவல் போங்க, செம்மங்க.
கேப்டன் பிரபாகரன்
சங்கிலி கட்ட புண்ணியவனுக்கு ஒரு நன்றிங்க.
எஸ்பி சாருக்கு வந்து பாருங்க, சண்டை பிடிக்காமலே வராரு.
அதுதாங்க எஸ்பி, அதனாலதான் எஸ்பி அவரு.
எஸ்பி சாருக்கு சரஸ்வதி மியூசிக் போட்டுருங்க.
ஆமா, அடுத்து வராரு பாருங்க. அடுத்து இப்ப இவர் நம்ம ஏறி இறங்கிறதுக்குள்ள 3-4 தாட்டி ஏறி இறங்குறதுன்னு சேலஞ்ச் பண்ணியிருக்காரு மிஸ்டர் ஐடி மோகன்.
இவருக்கு வந்து பிளே பாய் மியூசிக் போட்டுருங்க.
இவரா இவரா இங்க வாங்க. இவரு அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டாப்ல.
ஏன் தெரியாம சொல்றீங்க? ஊர்ல எத்தனை ஆண்டி
ஏங்க அவெல்லாம் ஐடில வேலை பார்க்குற எத்தனை பிள்ளைங்களை கர் பண்ணி வச்சிருக்காங்க.
ஏங்க அப்படிலாம் இல்லைங்க. அவரை வீடியோ எடுங்க.
பிள்ளைங்க இல்லைங்க, எல்லாம் ஆண்டி.
அவர் ஸ்கூல் வாத்தியாருங்க, அவர் இங்கிலீஷ் வாத்தியார்.
சித்தர் வராருங்க, சித்தர்.
பிடி வாத்தியார் ஆயிட்டாரு இப்ப. இங்கிலீஷ் வாத்தியார் பிடி வாத்தியார் ஆயிட்டாரு.
ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க, வாங்க sir, come on sir.
இல்ல இப்ப குஸ்தி வாத்தியார் ஆயிட்டாரு. இங்க பாருங்க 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 பாருங்க. அடுத்து பாருங்க, இவர்தான் வந்து
Super sir, super sir. அங்கே பாருங்க, சங்கிலியே இல்லாமல் ஏறாரு பாருங்க, வேற லெவலில்.
சங்கிலி கருப்பு.
அடுத்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸான கார்த்தி அண்ணன் வராப்புல, ரஜினி கமல் கார்த்திக் அண்ணன் வராப்புல.
இதோ வருகிறார் ரஜினி ரஜினி ராஜ் ரஜினி கமல் கார்த்திக்.
ஏய் சங்கிலியே பிடி, ஐயோ இப்போதான் சொன்னேன் சங்கிலி பிடிக்காம ஏறாருன்ட்டு, அதுக்குள்ள சங்கிலியை பிடிச்சிட்டீங்க. இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு, உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. சூப்பராக இருக்கு, பட் கேர்ஃபுல்லாக தான் போகணும். ஆனால் கீழே அங்கே அடித்த காற்றோட இங்கே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் போகணும்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த ட்ரெக்கிங் வந்து வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. ஏறுறப்பயே இவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு, இறங்குறப்ப இன்னும் எப்படி இருக்குன்னு தெரில. ஐயோ அப்படிலாம் இல்லை, கண்டிப்பாக இருக்கும். இல்லை இல்லை இல்லை, இந்த இடம் இல்லை, நான் அதான் சும்மா பேசுறேன், வியூ பாயிண்ட் தான் சார். இந்த வியூ பாயிண்ட் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நான் கூட நினச்சேன் வேனில் வரும்போது பார்த்தேன் இந்த மலை நம்ம ஏறிடுவோமா அப்படின்னு. கண்டிப்பாக ஏறிட்டோம். என்னோட ஃபிட்னஸ் என்னான்ட்டு இந்த மலை ஏறினப்ப தான் என்னோட தெரியும் எனக்கு தெரியும். மாஸ்டர் வேணாம், பறந்துடும், கீழே இறக்கிருங்க. என்னோட ஃபிட்னஸ் என்ன, நம்ம மக்களோட ஃபிட்னஸ் என்ன அப்படின்ட்டு இந்த மலை ஏறுறப்ப தான் நமக்கு தெரியுது. இந்த மாதிரிலாம் நான் வாழ்க்கையில் எந்த ஒரு மலையுமே ஏறினதில்லை. 10 படிக்கட்டு ஏறினாலே எனக்கு அவ்வளோ மூச்சு வாங்கும். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 3825 அடி மலை வந்து ஏறி இருக்கேன்னா அது வந்து எல்லாமே வந்து நம்மளோட ஹார்ட் ஒர்க்கு, நான் அந்த ஜிம்முக்கு சேர்ந்த ஒரு டைமு, எடுத்துக்கிட்ட ஃபுட்டு அப்படி. அதனால தான் என்னால் ஒரு ஸ்டெமினாவோட இந்த மலையை ஏற முடிஞ்சிச்சு. இந்த மலை வாழ்க்கையில் நான் முத முறையாக ஏறின மலை, மிகப்பெரிய மலை. இதுக்கு முன்னாடி நான் அந்த மாதிரி மலைலாம் நான் ஏறினதில்லை. ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டு. ஓகே, என்றைக்குமே ஃபிட்டாக இருக்கணும், கரெக்டான சாப்பாடு சாப்பிட்ணும். அதுதான் நமக்கு வாழ்நாளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்கணும், அவ்வளோதான். என்னைக்கு நீங்கள் ஃபிசிக்கலி சேஞ்சஸ் ஆகி ஃபிட் ஆகுறீங்களோ இந்த மென்டலி நம்ம கண்டிப்பாக ஃபிட் ஆகும். அது இன்னைக்குன்னு இல்லை, நான் எந்த வீடியோ எடுத்தாலும் எத்தனை வீடியோ எடுத்தாலும் இதை நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஃபிசிக்கலி நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து ஃபிட்னஸாக இருக்கிறோமோ, எந்த அளவுக்கு நம்ம ஒரு டிசிப்ளினான ஒரு ஃபுட்டை எடுத்து லைஃப்பை மூவ் ஆன் பண்ணுறோமோ, அந்த அளவுக்கு நம்ம மென்டலி ஸ்ட்ராங்காக இருப்போம். இதுதான் உண்மையும் கூட. வாங்க இப்போ நம்ம உச்சிக்கு போகலாம்.
எனக்கு வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சுட்றேன், போதும். பரவாயில்ல.
இந்த மலை வந்தாச்சு, ஃபைனல் வந்தாச்சு. மேலே வந்தோம், ஒரு நல்ல ஒரு மன நிம்மதி. வந்து ஓவர் காத்துங்க, திரும்ப ஆரம்பிச்சாங்க அந்த காத்து. அப்பா, இன்ன வரைக்குமே ஒரு டயர்டே இல்லைங்க. இவ்வளோ தூரம் ஏறியும் ஒரு டயர்டே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு ஆக்சிஜன் கிடைக்குது, காற்று ஒரு நேச்சரான காற்று. ஃபைனலி ரீச் கொண்டரங்கி டாப் வந்தாச்சு. இங்கே வர்றதுக்கு ஒரு அடையாளமாக ஏதாச்சும் ஒன்று இருக்கணும்ட்டு வரும்போது பெயிண்ட் எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
ரஜினி கமலுங்கிற பேரை தான் மாற்றி சொல்லிட்டு இருக்காரு.
S3 fit family
தள்ளி வந்துருங்க.
வந்தாச்சு, என்ஜாய் பண்ணியாச்சு. இப்போ கீழே கிளம்புறதுக்கான நேரம் வந்துருச்சு. ஏன்னா இன்னும் அடுத்து நம்ம 2 பிளேஸ் போகணும். ஒன்று பழனி, இன்னொன்று வந்து தாடிக்கொம்பு பெருமாள் கோயில் அப்படின்னு என்னமோ சொன்னாங்க. அது நம்ம இன்னும் போனதில்லை, அது அங்கே போய் தான் பார்க்கணும். இப்போ நம்ம ஃபுட்டு சாப்பிட்றோம். இருக்கிற ஃபுட்டை கொஞ்சம் நேரம் ஸ்ட்ரென்த்துக்காக சாப்பிட்டுட்டு கீழே கிளம்புறோம். நான் உங்களுக்கு கீழே போய் தான் இனிமேல் பேசுவேன். ஏன்னா இனிமேல் இறங்குறப்போ ரொம்ப காற்று அடிக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இறங்குற மாதிரி இருக்கும். ஓகே, பாய்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த மலைக்கு, கொண்டரங்கி மலைக்கு வர்றது ரெண்டாவது தடவை. ஃபர்ஸ்ட் டைம் நான் மட்டும் வந்தேன். செகண்ட் டைம் என்னோட ஃபேமிலி, அதாவது S3 ஃபேமிலியை கூப்பிட்டு வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அது இன்னைக்கு நடந்துருச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you.
நான் பிரசன்னா, S3 fitness ஃபேமிலியிலேருந்து. இவங்க கொண்டரங்கி மலைன்னு சொன்னோடனே யூடியூப் பார்த்துட்டு கொஞ்சம் பீதியில தான் இருந்தோம். அதே பீதியில தான் ஏறணும் இறங்கணும். ஆனால் நல்லா இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ். எல்லாரும் ஒரு வாட்டியாவது கண்டிப்பாக வரணும்.
அது வாட்டி வர மாட்டீங்க.
இதே டைம்ல பேசுங்க.
வணக்கம். சூப்பராக இருந்தது மலை. அந்த எக்ஸ்பீரியன்ஸு, இந்த காற்று அடிக்கிற ஃபோர்ஸுக்கும் அந்த மலையில் ஏறுறதுக்கும் உண்மையாக ரொம்ப நடுக்கமாக இருந்துச்சு ஒரு சில இடங்கள்ல. உண்மையாக ஏறி இறங்கிட்டோம். நன்றி, வாழ்த்துக்கள் S3 fitness family.
அவரு
ரீச் ஆகல.
வாங்க.
இல்லை, நான் என்ன
அவர் யூடியூபர், அவருக்கு
பெஸ்ட்டு த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ், அவ்வளோதான்.
ஒரே வார்த்தை.
பேசிட்டீங்க.
ஆமாம்.
வேற லெவல்ல இருக்கு.
குருஜி பேசுங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நிலையா. இன்றைக்கி வந்து நம்ம கொண்டரங்கி மலை, பட் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், பட் கொஞ்சம் தெரியல, இது நல்லா இருந்துச்சு. நல்லா போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம்.
நான் உங்களுடைய சதீஷ். நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்ததை விட மிகவும் சிறப்பாகவும் த்ரில்லிங்காகவும் இருந்தது. அவ்வளோ.
அடுத்து
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மலையில் ஏற முடியாதுன்னு பார்த்தேன். ஆனால் ஏற முடிஞ்சிச்சு, நல்லா இருந்துச்சு. குரங்குங்கெல்லாம் நல்லா வந்து பயன்படுத்துச்சு, ஆனால் நல்லா இருந்துச்சு.
கொண்டரங்கி மலை நான் ஏறுவது சிரமமாக இருக்குன்னு நினச்சேன். ஆனால் ஏறும்போது கொஞ்சம் சிரமப்பட்டேன்.
இறங்கும்போது
என் நண்பர் ஒருவர் வந்து ஒரு பெரிய பெண்டில் மாமியார் பயிர் பிடுங்கி பெண்டில் வந்து நின்றுட்டாருங்க. திரும்ப ரிட்டர்ன் வந்துட்டாரு அந்த பெண்டில். அந்த பெண்டு பேர் மாமியார் மயிர் பிடுங்கி பெண்டா. அது மட்டும் தான் குறை. ஆமாங்க,
நான் பேசிட்டேங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொண்டரங்கி மலைக்கு வந்திருக்கோம். ஸோ இது பார்க்குறதுக்கு ஒரு டஃப்பான மலையாக தான் தெரியும். ஆனால் ஏறி பார்த்தோன்னா நல்லா இருக்கும். இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஆல்ரெடி நிறைய மலையில் நாங்கள் ட்ரெக்கிங் போனதுனால ஸோ இது எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருந்துச்சு. உங்களுக்கும் சான்ஸ் கிடச்சின்னா இங்கே ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.
இந்த மலை பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இந்த மலை பார்க்குறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏறும்போது கஷ்டமாக தான் இருந்துச்சு. இறங்கும்போது கொஞ்சம் பரவாயில்ல. இருந்தாலும் கரணம் தப்புனா மரணங்கிறது உண்மைதான்.
ஹாய் காய்ஸ், நான் உங்கள் மனோஜ். நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கொண்டரங்கி மலைக்கு வந்தோம். ரொம்ப த்ரில்லிங்காக நல்லாவே கொஞ்சம் ஃபன்னாகவே இருந்துச்சு. எல்லாம் என்ஜாய் பண்ணி ஏறினோம். ஹாப்பியாக இருந்தது. இந்த ட்ரிப்பை அரேஞ்ச் பண்ண S3 fit ஃபேமிலிக்கு ரொம்ப thanks.
S3 fit family குடும்ப உறுப்பினர் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எஸ்பெஷலி டார்த்தியன் அவருக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த இப்படி ஒரு மலை இருக்கிறது டார்த்தி நான் சொல்லி தான் எங்களுக்கு தெரியும். அவர் தான் கூப்பிட்டு வந்தார், அவர் தான் கைடு அவர். அதனால அவருக்கு ரொம்ப ரொம்ப S3 fitness family சார்பாக ரொம்ப ரொம்ப நன்றி உண்மையிலுமே.
ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு மிகப்பெரிய ஒரு த்ரில்லிங்கான சேலஞ்சிங்கான ஒரு ட்ரெக்கிங்கை ஏறி முடிச்சாச்சு. கொண்டரங்கி மலை ஏறி இறங்கிட்டு நம்ம திரும்ப ரிட்டன் கிளம்பியாச்சு. அடுத்து பழனி போகலான்னு ஒரு பிளானு. இதோட இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த மாதிரி ட்ரெக்கிங் வீடியோ இன்னும் நிறையா வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.